ஆ வணக்கம். என்னோடய பேர் வந்து சுரேஷ் தேவராஜ், ஆட்டுப்பண்ணை, பெரம்பலூர் மாவட்டம் கிழக்கணவாய் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மொபாசா. சூப்பர் மொபாசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரேசில் நாட்டு ரகம், பிரேசில் நாட்டு தீவன புல். இது ஆடு, மாடு, கோழிகள், குதிரைகள் எல்லாமே இதை சாப்பிடும். இதை வந்து நீங்கள் பசுந்தீவனமாக யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி காய வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நான் காய வச்சுருக்கோம், நாலு நாளில் காஞ்சிரும் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் நம்ம எப்படி நம்ம கோ நேப்பியர் வெரைட்டியில் வந்து கோ ஃபோர், கோ ஃபைவ், கோ சிக்ஸ் இந்த மாதிரி சொல்கிறோமோ அதே மாதிரி வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கினியா புல்லே லேட்டஸ்ட் வெரைட்டி. கினியா புல்லே வந்து பத்து ரகம் இருக்குது. கினியா புல்லே வந்து லேட்டஸ்ட் வெரைட்டி சூப்பர் மொபாசா. ஓகேங்களா? இந்த சூப்பர் மொபாசாவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது உங்களுக்கு பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் கோஃபர் மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? நம்ம சூப்பர் நேப்பியர் கோஃபர் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா தண்டுகளே இருக்காது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், தண்டே இருக்காது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா eighty percentage eighty five percentage வந்து ஃபுல்லாகவே தோகை தான். ஓகேங்களா? நார்மலாக கோ ஃபோர் சூப்பர் நேப்பியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டெம்மாக தான் இருக்கும், மேலே மட்டும் தோகை இருக்கும். ஆனால் வந்து இந்த ரகத்தில் வந்து என்ன ஃபீச்சர் அப்படின்னா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஃபுல்லாகவே தோகை தான். ஓகே, இதில் வந்து பதினாறு பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் இருக்குது. ப பதினாலு டு பதினாறு பர்சன்டேஜ் ப்ரோட்டீன்ஸ் வந்து இருக்குது உங்களுக்கு. ஓகே, இது வந்து நீங்கள் பசுந்தீவனமும் போடலாம், காய வச்சும் போடலாம், நீங்கள் சைலேஜ் பண்ணியும் போடலாம். அதே மாதிரி வந்து மேய்ச்சல் முறைக்கு ரொம்ப பெஸ்ட்டு. இதேமாதிரி அந்த ஆடு மாடு வந்து மேய்ச்சல் முறையில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை மேய்ச்சல் முறைக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து சைலேஜ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், காய வச்சும் போட்டுக்கலாம், பச்சையாகவும் போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து இதை வந்து வெயில் நல்லா தாங்கி வரும். ஓகேங்களா? வறட்சி ரொம்ப ரொம்ப தாங்கி வரும். என்ன ஸ்பெஷலாக வறட்சி தாங்கி வரும். முக்கியமாக நிழல் சூப்பராக வரும். இது என்கிட்ட வந்து தென்னந்தோப்பு இருக்குது, மாந்தோப்பு இருக்குது, எந்த தோப்பாக இருந்தாலும் சரி, ச பாக்குத்தோப்பு, எந்த தோப்பாக இருந்தாலும் தோப்பில் நிழலை தாங்கி வரும். வயலில் தோப்பு இருக்குங்க, நிழலில் எந்த புல்லுமே வர மாட்டேங்குது அப்படின்னா தைரியமாக இந்த புல்லு போடுங்க, அருமையாக வரும் நிழலில். ஓகேங்களா? சூப்பர் பஸ்ஸாக நிழலில் சூப்பராக வரும். முக்கியமாக வந்து தண்ணி நிற்கிற இடத்துல மட்டும் தான் வராது இந்த புல்லு. அதேமாதிரி வறட்சி நல்லா தாங்கி வரும், குளிரை தாங்கி வரும், வெயிலை தாங்கி வரும். ஓகே, அதேமாதிரி தண்ணி அது ரொம்ப அதிகமாக தேவையில்ல, வாரத்துக்கு ரெண்டு தண்ணி விட்டால் போதும், அருமையாக வரும் சூப்பர் பஸ்ஸாக. நான் சொன்ன மாதிரி இது வந்து ஏன் இந்த பில்லை நான் போ நீங்கள் போடணும் அப்படின்னா இந்த பில்லோட மெ மெயின் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இலை தான், தண்டிகளே முத்தாது உங்களுக்கு. நாலடி அஞ்சடி வரைக்கும் வரும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பில்லு பாருங்கள், இது ஒரு தூர், இது ஒரு தூர். ஓகேங்களா? இந்த ஒரு தூர் பாருங்கள், இது வந்து இப்போ இப்போ இது வந்து நாலு அடி இருக்குது.
நாலு அடி அஞ்சு அடி இருக்குது. ஆ இதேமாதிரி நீங்கள் நாலு அடி விட்டு நீங்கள் அறுக்கலாம். நீங்கள் மூன்று அடியிலேருந்தே அறுக்கலாம். நீங்கள் இப்போ இந்த அடி உயரம் வளர்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான், ஒரு மாதத்தில் அறுக்கலாம். ஓகேங்களா? அதுமாதிரி நீங்கள் சூப்பர் நேப்பியர் ஒரு தடவை அறுக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் வந்து இந்த ரகத்தை வந்து நீங்கள் ரெண்டு டைம் சத்துடலாம் சூப்பர் நேப்பியர். அதேமாதிரி குட்டை நேப் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குட்டை ரகம் தான் இது. ஓகேங்களா? இப்படி குட்டை நேப்பியர் வந்து குட்டை நேப்பியரே வந்து ஒரு மூணு அடி தான் வரும், மூணு அடி தான் வரும் உங்களுக்கு. ஆனால் அந்த குட்டை நேப்பியர் ஒரு தடவை வளர்கிறதுக்குள்ளேயே இந்த கினியா புல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் மொபாசா ரெண்டு தடவை அறுத்துடலாம். ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோத். மெயின் ஃபீச்சரே இந்த இந்த ரகம் நான் வளர்க்கணும் என்ன ஃபீச்சர் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து தொகையாக தான் இருக்கும். அதே மாதிரி வந்து சீக்கிரம் சீக்கிரம் வரும். ஃபஸ்ட்டு கட்டிங் மட்டும் எழுபது நாள் ஆகும், அறுபது டு எழுபது நாள் ஆகும். செகண்ட் கட்டிங் வந்து நீங்கள் முப்பது இருபத்தஞ்சி டு முப்பது நாளே அறுத்துடலாம். முப்பது நாளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஹைட் வரும். ஓகேங்களா? பட் நார்மலாக குட்டை நேப்பியர் பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் மேலே ஆகுது. ஓகேங்களா? மூணு அடி வரத்துக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி டு முப்பது நாளே வந்து மூன்று அடிக்கே மூணு அடி வந்துடுது. கொஞ்சம் விட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா விட்டிங்கன்னா ஒரு நாலு அடி அஞ்சு அடி வருது உங்களுக்கு. ஓகே, அது என்ன சொன்னேன், மெயின் ஃபீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தோ ஃபுல்லாகவே தோ தோகையாக இருக்குது. நாலு அடி அஞ்சு அடி வருது. தண்டுகள் வந்து முத்துறது கிடையாது, நிழலை தாங்கி வருது, வெயிலை தாங்கி வருது. அதே மாதிரி வந்து இதை வந்து அறுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. ரொம்ப உங்கள் பண்ணையில் வந்து ரொம்ப வயசானவங்க இருந்தாலும் ரொம்ப அறுத்து ஈஸியாக போட்டலாம். நார்மலாக சூப்பர் நேப்பியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுத்து அவங்களால தூக்கிட்டு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் இந்த ரகத்தை வந்து உங்களுக்கு ஈஸியாக அறுத்து தூக்கிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தூக்கிட்டு போகலாம். அதேமாதிரி சொன்ன கிடையாது. இதில் அஞ்சு அடி மேலே போனால் தான் உங்களுக்கு வந்து என்ன ஆகும், ரொம்ப முத்தி போனால் மட்டும்தான், வயசாச்சுனா மட்டும்தான் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் இல்லையா? மற்றபடி வந்து இது வந்து சொனங்கிற பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி வந்து ஈஸியாக வெட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. அழகாக நீங்கள் அறுத்து தூக்கிட்டு அழகாக நீங்கள் போயிட்டுலாம். வயசானவங்களும் ரொம்ப உட்காந்துட்டு அறுத்துக்கலாம். இது வந்து அருவாளாக தான் இருக்க முடியும். இல்லை இந்த ரகத்தை வந்து அருவாளாக தான் இருக்க முடியும், கத்தியில் வெட்ட முடியாது. இல்லையா? இப்போ நான் இதை காமிக்கிறேன் பாருங்க, அருங்கண்ணா, இதை அருங்க. இப்போ இந்த தூள் இருக்குது, நான் அறுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இப்படி இருக்கு, நல்லா பிடிச்சிருங்க. நான் அறுத்துடலாம். கொடுங்க, அடுத்தது கொடுங்க. சரிங்களா? இது வந்து ஒரு தூர் எவ்வளோ வேறு இருக்கும் பாருங்க. சரிங்களா? இதை விட நமக்கு என்ன வேணும் நமக்கு? இப்போ சூப்பர் நெப்பரும் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஹெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தண்டு முத்தி போய் மாடு வேஸ்டேஜ் நிறைய ஆகும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மாடு வேஸ்டேஜ் ஆகாது அவ்வளவும் பாருங்கள்.
தெரியுதா உங்களுக்கு? ஸ்டெம்மே இருக்காது. எவ்வளோ எப்படி இருக்கு பாருங்கள். அந்த நம்ம நெல் பயிர் இருக்குது பார்த்தீங்களா, நெல் பயிர் அடித்தூர் எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி காய போடுறோம் நாங்கள். இதே மாதிரி காய போட்டால் நாலு நாள், எத்தனை நாளாக காயுது?
நல்லா அஞ்சு நாள்
நாலு நாள் அதிகபட்சம் நல்லா வெயில் நாலு நாளே காஞ்சிரும்.
நல்லா ரொம்ப ப
இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் உங்களை இப்போ வந்து நம்ம ஏன் நம்ம இது வந்து மெயின் பர்பஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நீங்கள் அறுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, ச ஃபாஸ்ட்டாக வந்துடும், நல்லா தாங்கி வரும். அதே போல் வந்து இதை நீங்கள் ட்ரை ஃபாடரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
என்ன காரணத்துக்காக காய வைக்கிறீங்க சார்?
இப்போ நம்ம ட்ரை ஃபாடர் வந்து ரொம்ப ஷார்ட்டேஜ் ஆகுது இல்லையா? இப்போ நம்ம காஞ்ச தீவனம் பார்த்தீங்கன்னா சீசனல் டைம் தான். அதாவது எப்போ வந்து கடலைக்கொடி விளையுதோ அப்போ தான் நீங்கள் நீங்கள் கடலைக்கொடி கிடைக்கும் உங்களுக்கு. எப்போ நெல் இருக்கிறாங்களோ அப்போ தான் வைக்கோல் கிடைக்கும். சீசனில் தான் வைக்கோல் கிடைக்கும். அன்சீசனில் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? திடீர் இப்போ கடலை விளையாத டைமில் ரொம்ப கராக்கி போனாங்க, அந்த கடலைக்கொடி உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். ஸோ அந்த டைமில் உங்களுக்கு இது வந்து சி ட்ரை ஃபாடர் எப்போயுமே சீசனல் கிராப் தான். சீசன் டைமில் உங்களுக்கு ட்ரை ஃபாடர் கிடைக்கும். ஓகேங்களா? மற்ற டைமில் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் அறுத்து காய போட்டுக்கலாம். நீங்கள் பண்ணையில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான ட்ரை ஃபாடர் நீங்கள் மாதம் மாதம் வந்து அது முப்பது நாளாக வளர்ந்துருது இல்லையா? ஃபஸ்ட்டு கட்டிங் மட்டும் எழுபது நாள், அதுக்கப்புறம் முப்பது நாளே வந்தது. முப்பது நாள் நீங்கள் அறுத்தது இந்த மாதிரி காய போட்டுடலாம். காய போட்டால் நாலு நாள் ரெடி ஆயிரும். ஓகேங்களா? இது மாதிரி முப்பது நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் எல்லாத்தையும் வாய் ஃபுல்லாக நீங்கள் அறுத்து காய போட்டு நீங்கள் அந்த மாதிரி போட்டுடலாம். காய போடும்போது நீங்கள் ஒரு தடவை போட்டு புரட்டி விடணும். எத்தனை நாளைக்கு ஒன்று புரட்டி விடுறீங்க?
இல்லை ஒரே தரம் பரட்டு இதே மாதிரி ரொம்ப கம்மியாக போட்டு விடணும். ரெண்டே நாளில் காஞ்சிடும்.
ஆ, ரெண்டே நாளில் காஞ்சிரும்.
ஆனால் கொஞ்சம் மொத்தமாக இருந்துச்சுன்னா நாலு நாள் ஆகும்.
ம் ஆ, அதிகபட்சம் நாலு நாள் தான் ஆகுது.
அப்புறம் பெரட்டி தான் விடணும். ஆமாம்,
ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு நாள் போட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தினமும் ஒரு தடவை ஒரு புரட்டி விட்ருங்க. புரட்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி புரட்டி விடணும். புரட்டிட்டு காமிங்க,
இது இப்படி பரட்டி விடணும். இது மொத்தமாக இருந்தால் பரட்டி விடலாம். இது கொஞ்சமாக போட்டதுனால சீக்கிரமாகவும் காஞ்சி.
புரட்டி விடும். ம் சீக்கிரம் இந்த மாதிரி புரளை போட்டிங்கன்னா வயலே போட்டிங்கன்னா உங்களுக்கு காஞ்சிரும். நல்லா
மற்ற தீவனத்துக்கு இந்த தீவனத்துக்கு என்ன வித்தியாசம்?
வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இது அதே புரோட்டீன் தான். இப்போ நார்மலாக சூப்பர் நேப்பில் பன்னெண்டு பர்சன்டேஜ் புரோட்டீன் இருக்குல்ல, இதில் வந்து பதினாறு பர்சன்டேஜ் புரோட்டீன் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி மற்ற ரகத்தில் வந்து சீக்கிரம் தண்டுகள் முத்திருது, இதில் வந்து தண்டுகளே முத்துறது கிடையாது. மாடுகள் வந்து வேஸ்டேஜ் ஆகாது. அதுமாதிரி முக்கியமாக ஃபாஸ்ட் க்ரோத், அதான் நீங்கள் பார்க்கணும். இருபத்தஞ்சி நாள்லேயே உங்களுக்கு வந்து ரெடி. ஆனால் நார்மலாக சூப்பர் நேப்பியர் வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது, இது வந்து இருபத்தஞ்சி நாளே ஆகுது. நீங்கள் அதான் சொல்கிறேனே, நீங்களே நாங்களே கண்கூடாக பார்த்துட்டோம். நீங்கள் சூப்பர் நேப்பியர் ஒரு சூப்பர் நேப்பியர், குட்டை நேப்பியர், கோ ஃபோரு கோ ஃபைவ் ஒரு தடவை கட் பண்ணுறதுக்குள்ளே இதை நீங்கள் ரெண்டு தடவை கட் பண்ணிடலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு பண்ணைக்கு தேவையான பசுந்தீவனம் இதை கிடச்சிட்டு நீங்கள் காய வச்சும் போட்டுக்கலாம், அது பெனிஃபிட் இருக்குது. அப்புறம் முக்கியமாக நிழல், நார்மலாக இந்த கோயம்புத்தூர் பொள்ளாச்சி சைடு எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிழல் அதிகமாக இருக்கும் இல்லையா? அது நிறைய நிறைய பேர் வந்து என்ன பண்ண தென்னந்தோப்பு நிறையா வச்சுருப்பாங்க. அதெல்லாம் மற்ற இடத்துல நிறைய தமிழ்நாடு ஃபுல்லாக வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ தென்னந்தோப்புலையும் அருமையாக வளரும் உங்களுக்கு இந்த புல்லு. அதே மாதிரி இந்த பில்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கினியா பில்லு ஒரு வெரைட்டி சொன்னால வந்து பூ பூக்குமா. இப்போ நம்ம ஊர் கினியாவில் பார்த்தீங்கன்னா சிஓ சிஜி த்ரீ அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் சீக்கிரமே பூத்துரும், ஒரு ரெண்டு அடியிலே பூத்துரும். இது வந்து பூவே பூக்காது. எப்போ பூக்குன்னா அக்டோபர் நவம்பரில் மட்டும் தான் பூ பூக்கும், ஃப்ளவரிங் வரும். ஓகேங்களா? மற்ற டைமில் அந்த பூவே பூக்காது. அந்த பூ பிரச்சனை இப்போ ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கினியானாவே பூ பூத்து பூ ப கொட்டி பரவி வயல் ஃபுல்லாக பரவிடும். ஆனால் இந்த அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. இந்த பரவுற பிரச்சனை கிடையாது. நீங்கள் வச்சுனா வச்ச தூர் மட்டும் தான் வரும். ஓகேவா?
இந்த தீவனம் கொடுக்கறதால பால் அதிகரிக்குமா சார்?
பால் அதிகரிக்கும். ஓகே, இந்த புல்லு எதுக்கெல்லாம் போனோன்னா மாட்டுக்கு போட்டால் கண்டிப்பாக மாடு வந்து பால் அதிகம். ஏன்னா வந்து ப்ரோட்டீன் இருக்குது உங்களுக்கு. ஓகே, மாடு எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ஃபுல்லாகவே வந்து தண்டுகளே முத்தாது, தண்டுகளே முத்தாத ரகம் தான் இது. நல்லா மா பால் கொடுக்கும். முக்கியமாக ஆட்டுக்கு, ஆட்டு பண்ண வைக்கிறாங்க கண்டிப்பாக வந்து நம்ம சூப்பர் நெப்பெல்லாம் போட்டோம்னா சனை பிடிக்கிற பிரச்சனைலாம் வருது இல்லையா, அந்த மாதிரிலாம் இந்த பிரச்சனை கிடையாது. சனை பிடிக்கிற பிரச்சனை வருது. ஆட்டுக்கு முக்கியமாக இதை போடலாம். ஆடு வளர்க்குறவங்க வந்து மற்ற நேப்பியர், இது வந்து நேப்பியர் வெரைட்டி கிடையாது, கொஞ்சம் எல்லாம் புல் வெரைட்டி. உங்களை பார்க்கறதுக்கு நேப்பியர் போலே இருக்கிற சூப்பர் பஸ்ஸாக இது வந்து நேப்பியர் வெரைட்டி கிடையாது, ஒரு ஒரு புல் ரகம். ஓகேங்களா? அதனால வந்து மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வந்து டாக்ஸிக் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. அது மாதிரி வந்து அடுத்து ஃப்ரெஷ்ஷாகவே போட்டுடலாம். நீங்கள் வந்து வதங்க வச்சு போடணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃப்ரெஷ்ஷாகவே நீங்கள் போட்டுடலாம். அது ஒரு மெயின் ஃபீச்சர் அது. அப்புறம் இது வந்து நம்ம ட்ரை பண்ண பார்த்தீங்களா? ஸோ ட்ரை பண்ண பாருங்கள். நல்லா இது இப்போ பனியாக இருக்குது. ட்ரை பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம். ஓகே, இப்படி தான் ட்ரை இருக்கும். ட்ரை பண்ணி நாங்கள் வந்து இப்போ பட்டறை போட்டு வச்சுருக்கோம், காமிக்கிறோம் உங்களுக்கு. ஓகேங்களா? பட்டறை போட்டு வச்சுருக்கோம், எப்படி மாடு சாப்பிட்ணுன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் பனியாக இருக்குது, எடுத்து போட்டு காமிக்கலாம்.
இது எந்த ஊர் ரகம் சார்?
இது வந்து எந்த ஒரு ரகம்னா பிரேசில் வெரைட்டி. இது இந்த ம இந்த கினியா புல் கண்டுபிடிச்ச ஊர் வந்து பிரேசில் வெரைட்டி. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நல்லாவே வருது. நீங்கள் கண்கூடாவே பார்த்துட்டீங்க. ஓகேங்களா? ஸோ வெளிநாட்டு வெரைட்டி இங்கே வருதான்னு பார்க்குறீங்க. கண்கூடாவே வருது. நாங்கள் வந்து இப்போ இது ரெண்டு வருஷமாக போட்டிருக்கோம். ரெண்டு வருஷமாக போட்டிருக்கோம். நல்லா நாங்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். பச்சையாக போட்டு பார்த்துட்டோம், காய்ச்சி போட்டுட்டு போட்டு பார்த்துட்டோம், நிழலையும் கொடுத்துட்டோம். இது வரைக்குமே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு விவசாயிக்கு மேலே கொடுத்துட்டோம். ரெண்டு வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ கடந்த ஒரு நான் ஆறு மாதமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு பத்து இருபது விவசாயிக்கு நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம் இதோட விதைப்புல். இது வந்து நடவு முறை எப்படின்னா, இதை எப்படி நடுறது அப்படின்னா வேறாக தான் நடணும். அந்த வேர் எடுத்துருவாங்க, எடுத்துகிட்டு வர்றாரு. இதை வந்து நம்ம இதை எப்படி நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னா, இதை விதை மூலியமாக வளர்க்கலாம். ஆனால் விதை வந்து ரொம்ப டிமாண்டு. விதை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். ஆனால் விதை வந்து எடுக்கிறது ரொம்ப சிரமம். அது காற்றுல பறந்துடும், வயலில் கொட்டிடும். விதையாக இருக்கிறதுக்குள்ள அது குருவி காக்கி சாப்பிட்டு போயிடும். அதனால் விதை எடுக்கிறது ரொம்ப சிரமம். ஆனால் விதைலாம் வந்து விற்கிறாங்க. இப்போ விதை ஒரு கிலோ விதையை வந்து பார்த்திங்கன்னா துபாயில், நாங்கள் துபாயிலேருந்து தான் துபாய் மூலியமாக கொண்டு வந்தோம் விதையை. ஓகேங்களா? விதை ஒரு கிலோவே ஏழாயிரம் ரூபாய் துபாய் ரேட்டுக்கு. நம்ம மணிக்கு துபாய் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரரூபா ஒரு கிலோ இந்த விதை. நம்மளை விதை உற்பத்தி பண்ண ரொம்ப சிரமம். அந்த விதைகள் மூலியமாக டேரெக்டாக நீங்கள் வயலில் தெளிக்கக்கூடாது. அந்த விதைகளை வந்து நீங்கள் ஒரு இடத்துல நாற்று போட்டு, கம்பம் மேலே நாற்று போடுறாங்க இல்லையா, அதேமாதிரி ஒரு இடத்துல நாற்று போட்டு அந்த நாற்றை வந்து ஒரு மூணு மாதம் கழிச்சு வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு அடி ரெண்டு அடி வளர்ந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நீங்கள் நாற்றை வந்து நீங்கள் வயலில் நடணும். ஓகேங்களா? அதேமாதிரி வந்து நீங்கள் நாற்று போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த விதைகள் மூலியமாக நாற்று போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த விதைகள் நாற்று போடும்போதே அந்த விதைகளை வந்து எறும்பு சாப்பிட்டு போயிடும்.
ஓகேங்களா? அதனால் நீங்கள் நாற்று போடும்போது நீங்கள் அந்த எறும்புலாம் சாப்பிடாத மாதிரி வயலில் வந்து அந்த மிளகா போட்டு மறுநாள் தெளிச்சு விட்டு போட்டுனா ஓரளவு நாற்று டெவலப் பண்ண முடியும். அதே மாதிரி இல்லைன்னா சீட்லிங் ட்ரே இருக்குது பார்த்தீங்களா, குழித்தட்டு. குழித்தட்டில் வந்து ரெண்டு ரெண்டு விதையாக மூணு மூணு விதையாக போட்டு அதை வளர வச்சு ஒரு ரெண்டு மா மூணு மாதம் வளர வச்சு ஒரு ரெண்டு அடி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து வயல் எடுத்து வைக்கணும். நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், துபாயிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஐம்பது கிராம் விதை தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஐம்பது கிராம் விதை எடுத்துகிட்டு வந்து சீட்லிங் ட்ரேயில் போட்டு முளைக்க வச்சு அதுக்கப்புறம் தான் டெவலப் பண்ணோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு ஒரு இருபது முப்பது செடி தான் நாங்கள் டெவலப் பண்ணோம். அதுலேருந்து கொஞ்சமாக டெவலப் பண்ணி இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. நாங்கள் ரெண்டு வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் கவலைப்படுறதால நாங்கள் எல்லா டெஸ்ட்டும் நாங்கள் பண்ணிட்டோம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ விதைகள் மூலியமாகவும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், இதை வந்து நீங்கள் வளர்க்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த விதைகள் மூலியமாக இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. விதையை நீங்கள் நாற்று போடணும். நாற்று போடும்போது எறும்பு சாப்பிட்டு போயிடும், நிறைய முளைக்க நிறைய ஃபெயிலியர் ஆகும். விதைகள் ரேட்டு காஸ்ட்லி, வருஷத்துக்கு ஒரு தான் கிடைக்குது, அதுவும் சரியாக அறுவடை பண்ண முடியல. அடுத்த முறை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தான் நாங்கள் நாற்றை நாங்கள் டெவலப் பண்ணுறோம். நாற்றுனா ஒன்றும் கிடையாது, இதை தான் இது இருக்கு இல்லையா, இந்த வேரை பிடுங்குறோம் இல்லை, இதுதான். இதை பிடுங்கி இதோட கட் பண்ணிக்கிட்டு இதை ஊனினா போதும். இது ஒரு நாற்று. இப்போ இல்லை மூணு நாற்று இருக்குது இல்லை, இப்போ தெரியுதா?
ஒரு பில்லு மூணு நாற்று இருக்கு.
இல்லை இல்லை ஒரு பில் இல்லை, ஒரு புல்லுனா இது கிழங்கு, இது கிழங்கு மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இதுதான் இருக்கும். இது இது வரைக்கும் நாங்கள் கட் பண்ணிடுவோம். ஓகேவா? இது அந்த மாதிரி ஊன்னாவே போதும். இப்போ இங்கே ஊனி இருக்கோம் இல்லையா, நான் இதை மாதிரி தான் நாங்கள் பிடுங்கி பிடுங்கி என்ன பண்ணுறோம், ஃபுல்லாகவே பிடுங்கிடுவோம். நாங்கள் விதை புல்லுக்காக டெவலப் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு தூர் விட்டுட்டு மற்றெல்லாம் பிடுங்கிடுவோம். பிடுங்கி அதை தான் நாங்கள் நாற்றை நாங்கள் கொடுக்குறோம். நாற்று இப்படி தான் இருக்கும், பிடுங்கினது இப்படி தான் இருக்கும் நாற்று. நாற்று வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அடி இருக்குது, ஒரு அடி ஹைட் இருக்கு இல்லையா, ஒரு அடி ஹைட் இருக்கும் நாற்று, ஒரு அடி ஹைட்டு. இதுதான் ஒரு கிழங்கு. இது வந்து அந்த எப்படி இதை முளைக்கும் அப்படின்னா, இது வந்து இங்கே காமிங்க. ஓகே, மேலேருந்து ஒரு தூர். இப்போ இதை ஊனிங்க அப்படின்னா ஊனும் போது நீங்கள் அப்படியே நீங்கள் புழுதி ஓட்டிட்டு புழுதி ஓட்டிட்டு தண்ணி பாய்ச்சிட்டு அப்படியே அந்த நாற்றை ஊன வேண்டியதுதான். ஓகேவா? ஊனும் போது வந்து பார்த்தீங்கன்னா இது மேலேருந்து ஒரு பொ குருத்து வரும், அதுக்கப்புறம் சைட்லேருந்து தான் வரும் எல்லாமே. வாழைக்கட்டை எப்படி வருது பார்த்தீங்களா, சைடில் இதுமாதிரி சைடில் சைடில் வரும். ஓகேவா? அந்த கிழங்குல ஆ இது நீங்கள் நான் இந்த வேறு தான் நாங்கள் வந்து பிடிங்கி நாங்கள் பார்சல் அனுப்புகிறோம். ஒரு நாற்று வந்து மூணு ரூபா. ஓகே, நாற்று மூணு ரூபா. இது பிடுங்கிறது ரொம்ப சிரமம். ஓகேல, இந்த பிடுங்குற சார்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்று பிடுங்கிறதுக்குன்னு ஒரு ரூபா லேபர் சார்ஜ் நாங்கள் தரோம். ஓகே, ஒரு நாற்று வந்து மூணு ரூபான்னு விற்கிறோம் நாங்கள். இது பார்சல் அனுப்புகிறோம். பார்சல் அனுப்புகிறோம் போய் சேர்த்துக்கு அடுத்த நாளே போய் சேர்ந்துடும். ஓகேவா? நீங்கள் அன்றைக்கே நீங்கள் அடுத்த நாளே நீங்கள் வச்சிடணும். ஓகே, வேலையை ரெடி பண்ணிட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள், நாற்று அனுப்பிடுவோம் உங்களுக்கு. இந்த நடவு முறையை பார்த்தீங்கன்னா இது வந்து நாற்று முறை ஒன்று பண்ணலாம். அதே மாதிரி வந்து குச்சியும் பண்ணலாம். இது இதை நீங்கள் இந்த ரகத்தை இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு மாதம் இன்னும் மூணு மாதம் விட்டிங்கன்னா இன்னும் ரெண்டு அடி ஹைட் வரும். அப்போ வந்து இந்த இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்டுலாம் இருக்குது பார்த்தீங்களா, காமிக்கிறேன், சாம்பிள் காமிக்கிறேன்.
இது பாருங்கள், இது இருக்குல்ல, இது பாருங்கள் எப்படி ரொம்ப எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நெல்லுத்தூரமாக இருக்குது பாருங்களா, இந்த மாதிரி இருக்குது.
ஆமாம்.
ஓகே, இதான் சொன்னேன் தண்டிகளே முத்தாது. இதுதான் வந்து இன்னும் ஒரு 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 மொத்தமாக ஒரு ஆறு மாதம் ஃபஸ்ட் டைம் ஒரு ஆறு மாதம் விட்டிங்கன்னா இதை வந்து தண்டு மாதிரி மாறும், நம்ம கரணை மாதிரியே மாறும். அந்த கரணை எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும். சாம்பிள் கரணை காமிக்கிறோம், இப்படி இருக்கும் கரணை. ஓகேங்களா? ம், இதுவும் சாப்பிட்டா தான் இருக்கும். இந்த கரணை ஊனிங்கனாலும் நீங்கள் கட் பண்ணி நம்ம சூப்பர் நேப்பியர் மாதிரி ரெண்டு கண்ணை வச்சு கட் பண்ணி நீங்கள் போட்டாலும் முளைச்சி வரும். ஆனால் கரணை ஊனும் போது உங்களுக்கு கரணை நிறைய ஃபெயிலியர் ஆகும். நீங்கள் பத்து கரணை ஊனிங்கன்னா பத்தில் ஒன்று தான் முளைக்கும். அதனால தான் நாங்கள் இந்த கரணை கொடுக்கறதில்ல, நாற்றே கொடுத்தா எந்த ஃபெயிலியருமே வராது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நாற்று யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சார், நடவு பண்ணிட்டோம். என்ன மாதிரி உரம் கொடுக்கணும் சார்?
அதான் நான் நடவு சொல்லிட்டேன் இல்லையா, நடவு வந்து இந்த பக்கம் முறை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி அகலம், ரெண்டு அடி அகலம் பாருங்கள், ரெண்டு ரெண்டரை விட்ருக்கோம் நாங்கள். நடுவில் வந்து நாங்கள் களை எடுக்கிற மிஷின் ஓட்டுவோம் இல்லையா, அதனால் நடுவில் வந்து ஒரு ரெண்டு அடி அகலம், ரெண்டு அடி ரெண்டு அடி விடலாம். மினிமம் நார்மலாக ரெண்டு அடி விடலாம். நடுவில் வந்து நீங்கள் உழவு ஓட்டணும் அப்படின்னா ரெண்டு அடி விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் இது வந்து அறுப்பு முறை பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பாருங்கள் எவ்வளோ விட்டுருக்கோம். அறுக்கும்போது நாலு இன்ச்சு விட்டு அறுக்கணும். ஓகேங்களா? நாலு இன்ச்சு தெரியுதா? வரல, இந்த மாதிரி நாலு இன்ச்சு விட்டு அறுங்க. ம், இதில் மெயின் அப்புறம் மற்றபடி இதில் வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டி நல்ல ஃபீச்சர் எப்படின்னா, இது வந்து நீங்கள் அறுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸின்னு சொல்லிட்டேன் இல்லையா, அருவாலையும் அறுக்கலாம், கத்தியில் மட்டும் அறுக்க முடியாது. அப்புறம் ப்ரஷ் கட்டர் இருக்கு இல்லையா, ப்ரஷ் கட்டரில் ஈஸியாகவே இருக்கலாம். நார்மலாக சூப்பர் நேப்பியர் ப்ரஷ் கட்டர் இருக்குன்னா ரொம்ப சிரமம், சாஞ்சிரும். இது அப்படி கிடையாது, சாயவே சாயாது. பாருங்க, இப்போ நாலு அடி இருக்கு இல்லையா, சாயவே சாயாது. ப்ரஷ் கட்டரில் ஈஸியாக இருக்கலாம். அதேமாதிரி ரீப்பர் இருக்கு இல்லையா, ரீப்பர் பார்த்துருக்கீங்க இல்லையா, நம்ம அந்த கை கைவேலில் வச்சு பொன்னாடி தள்ளிட்டு போய் ரீப்பர், அந்த ரீப்பர்லையும் இருக்கலாம். அதேமாதிரி சோளத்தட்டுற அறுக்கிற மிஷின்லாம் இருக்குது. இப்போ நம்ம கோ நம்ம நாட்டு சோளம் கோயபஸ்லாம் போட்டு மிஷினில் இருக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி வந்து நீங்கள் மிஷினில் ஒரு தடவை ஃபுல்லாக நீங்கள் வச்சுட்டு அந்த மிஷினில் நீங்கள் ஃபுல்லாகவே அறுத்துட்டு ஒரே நாள் அறுத்து நீங்கள் காய போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒருத்தவங்க நூறு நூறு ஆடு இரநூறு ஆடுலாம் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணலாம்னா அவங்க வந்து அந்த கோ ஃபோர் சூப்பர் நேப்லாம் என்ன பண்ணுறாங்க, இல்லை அறுக்கிறதே வந்து கையில் தான் இருக்கிறாங்க, கையில் தான் வெட்டுறாங்க. ரொம்ப டைம் ஆகும், கையில் தான் வெட்டி போடுறாங்க. இது அப்படி கிடையாது. நீங்கள் இப்போ உங்கள் இரநூறு ஆடு இருக்குது அப்படின்னா ஒரு மிஷின் தான் போதும். ரீப்பர் மிஷின் வச்சுங்க, ரீப்பர் மிஷினில் அழகாக அறுத்துட்டு போயிடலாம். இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோ நான் காமிக்கிறேன். இப்போ ரீப்பர் நாங்கள் சொல்லியிருக்கோம். இப்போ இப்போதைக்கு ரீப்பர் எங்கள்கிட்ட இல்லை, ரீப்பர் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ரீப்பரில் அறுத்து அறுத்து வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அந்த ரீப்பரில் நீங்கள் அழகாக அறுத்து எடுத்துகிட்டு போயிடலாம் ஈஸியாக. ஒரே ஆளே நீங்கள் ரீப்பரில் எடுத்து எடுத்துகிட்டு போயிடலாம். சூப்பர் நேப்பர்லாம் இப்போ நூறு ஆடு இரநூறு ஆடு மாடு வச்சுருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமம், நிறைய லேபர் பிடிக்குது, லேபர் கம்மியாக பிடிக்கும். ஒரே லேபரை ரீப்பரில் அறுத்து போட்டுடலாம். அதே மாதிரி அந்த தட்டை வெட்டுற மிஷின்லையும் ஈஸியாக நீங்கள் அறுத்து இதேமாதிரி காய போட்டுடலாம். காய போட்டு நீங்கள் கட்டு கட்டி நீங்கள் போரும் போட்டுக்கலாம். ஓகே, ட்ரை ஃபால் ரெடி ஆயிரும் உங்களுக்கு.
இது உரம் எப்படி சார் கொடுக்குறது?
உரம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் யூரியா மட்டும் போட மாட்டோம். நட்டு நட்டு ஒரு நட்டு தழைச்சி வந்ததுக்கப்புறம் ஒரு பாஞ்சு நாளில் வந்து பாஞ்சு நாள் இல்லைன்னா ஒரு மாதத்தில் என்ன பண்ணுறீங்க, செடிக்கு செடி கொஞ்சமாக யூரியா போடாதீங்க, கலப்புரம் இந்த மாதிரி போடுங்க. புண்ணா வேப்ப புண்ணாக்கு கலந்த கலப்புரம் இந்த மாதிரி போடுங்க. நல்ல குரோத் இருக்கும். ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து செவன்ட்டி எழுபது டு அறுபது டு எழுபது நாளில் வந்துடும். நீங்கள் ஒன்றுமே பார்க்காதீங்க, எப்போ வந்தாலும் நீங்கள் இந்த ஹைட்டு ஓகேவா, மூணு அடி இடுப்பு உயரம். அப்புறம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா பாருங்கள் இடுப்பு உயரம் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இருக்கலாம். இப்போ நார்மலாக சூப்பர் நேப்பிலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே தான் அறுக்கவே ஆரம்பிக்கணும், அது கம்மியாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் இதை பாருங்கள், இந்த சூப்பர் மொபாசாவை நீங்கள் இந்த ஹைட்லேயே கூட அறுத்துடலாம். பாருங்கள், இந்த ஹைட் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், இந்த ஹைட்லேயே நீங்கள் அறுத்துடலாம். ஓகேவா? ஹைட்டில் எத்தனை இவ்வளோ இருக்குது பாருங்கள், இந்த தெரியுதா, இந்த ஹைட்லேயே இருக்கலாம். ஆ நீங்கள் இந்த ஹைட் வரதுக்கு எவ்வளோ நேரம் இருக்கும்? நீங்கள் இரு மூணு வாரத்தில் ரெண்டு வாரத்தில் இந்த ஹைட் வந்துடும் வந்துடுது.
ஓ, ரெண்டு வாரத்துக்கு நைட் வந்து.
இது ரெண்டு வாரத்தில் நீங்கள் டக்கு டக்குனா தான் இது முக்கியமாக வந்து ஃபாஸ்ட் க்ரோத், சட் சட்டுன்னு வந்துடும். ரெண்டு வாரத்தில் நீங்கள் அறுத்துடலாம். பாருங்க எல்லா தூரம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, இது பாருங்க, இதில் பாருங்க ரொம்ப சாஃப்ட் நெல்லு தூர் மாதிரி இருக்கும் சரிங்களா? அப்படியே நெல்லு தூர், அதெல்லாம் சீக்கிரம் காஞ்சிடும். ஃபோர் டேஸில் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கலாம், ஃபோர் டேஸ்லேயே காஞ்சிருது. ம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் அறுத்துடலாம் சீக்கிரமாக தேவைப்பட்டுச்சுன்னா. இல்லை ஆனால் பூச்சி நோயெல்லாம் தாக்குறது கிடையாது.
இதுக்கு என்ன மாதிரி பூச்சி நோய் சார் தாக்குதல் வரும்?
இல்லை, ஆமாம் தாக்காது உங்களுக்கு.
தாக்குதல்
அது இது மாடும் சாப்பிடணும். அந்த மாட்டுக்கு எடுத்து போடுங்க, சாப்பிடுங்க காமிப்பாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் அறுத்துக்கலாம். எப்படி இருக்கிற பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த அறுத்து போட்டு அரிய விட்டுடும். ஆ அவ்வளோதான். ம் ஓகணும். இப்போ இந்த பாருங்கள், இல்லை இப்போ எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் தட்டை, சும்மா நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு தண்டே கிடையாது உங்களுக்கு. இப்போ நம்ம நம்ம குட்டனை பேர் குட்டனை பேர் இல்லையா, எனக்கு வந்து குட்டனை பேர் வேணும் அப்படின்னா இல்லை, இது வந்து குட்டை ரகம் தான். இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டனை பேர் ஒரு தடவை இருக்கிறதுக்குள்ளே இது ரெண்டு தடவை அறுத்துடலாம். இந்த இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா வரும் உங்களுக்கு. குட்டனை பேர் ஹைட்டு தான், ஆனால் அதோட நல்லா ஈல்டு வரும், ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆயிரும் உங்களுக்கு. ஓகேவா? இப்போ சூப்பர் மொபாசா பாருங்கள், தண்டே இல்லாத நம்ம சூப்பர் நேப்பியர் மாதிரி இருக்கிற இந்த சூப்பர் மொபாசா தண்டே இருக்காது. ஓகேங்களா? இது வந்து மூன்று அடியிலேருந்து நீங்கள் நாலு அடி விட்டு நீங்கள் அறுக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாட்டுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்போ எப்படி சாப்பிடுன்னு பாருங்கள். இது ஃபுல் செடி அப்படியே அறுத்து கொடுக்குறோம், ஸ்டெம்ஸே இருக்காது. நல்லா மாடலாம். இதை இந்த மாடு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிடுது. எங்கள் பழகின மாடெல்லாம் கொடுக்கல, இது பக்கத்து காட்டுக்கார மாடு கொடுக்குறோம்.
இதான் பார்த்தீங்கன்னா இப்போ அர்த்தம் இல்லையா, நம்ம இந்த அர்த்தம் எப்படி எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா நல்லா இதுவும் சாஃப்டாக இருக்கும். நம்ம நார்மலாக குச்சி குச்சாலாம் இருக்காது. இதுலேருந்து புடவை வரும். இது நிறைய புடவை வந்து பார்த்தீங்கன்னா சைடில் சைடில் தான் பிரான்ச் வரும். நம்ம நார்மல் நெய்ப்பி நகரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே இது வரும். உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா சைடில் சைடில் வாழைக்கட்டை மாதிரி சைடில் சைடில் புதுசு புதுசு புதுசாக புடவை வரும் பாருங்கள். இந்த பழைய புடவை கொஞ்சம் ஒரு வயசு ஆச்சுன்னா காஞ்சிரும், அதுக்கப்புறம் புது புடவை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதில் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா எத்தனை புடவை இருக்குது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வச்சுட்டா பத்து இருபது கிட்ட ஒரு ஐம்பது தூர் இருக்கும். இது வந்து தேர்டு கட்டிங், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டு ஐம்பது இருக்கும் தூர் உங்களுக்கு. நார்மலாக என்னையே காமிச்சிடும் உங்களுக்கு எத்தனை தூரம் வருதுன்ட்டு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது ஐம்பது கிட்டத்தட்ட தோராயமாக வந்து சரி ஒரு ஐம்பது தூர் வருது உங்களுக்கு இல்லை. அதேமாதிரி வந்து நீங்கள் இப்போ இந்த இந்த மொபாசானால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் சோளப்பயிரே போட தேவையில்லை. அந்த நாட்டு சோளம், இந்த கோய் வெஸ்ட் டுவெண்ட்டி நைனு தேர்ட்டி ஒன்று இதெல்லாம் நீங்கள் போடவே தேவையில்லை. ஏன்னா அந்த கோய் வெஸ்ட் டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி ஒன் இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, காய வச்சு போடுறதுக்காக நிறைய பேர் அதை யூஸ் பண்ணுறாங்க பண்ணையாளர்கள்லாம். நீங்கள் அது நீங்கள் போகவே தேவையில்லை. அந்த கோய் வெஸ்ட் தேர்ட்டி ஒன்னுக்கு மாற்றாகவும் மாற்றாகவும் இந்த மொபாசா பண்ணலாம். அதேமாதிரி கோ ஃபோர் சூப்பர் நேப்பருக்கு மாற்றாகவும் நீங்கள் இதில் பண்ணலாம். ஓகேங்களா? அதோட அதிகம் கோ மற்ற அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயஃப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தூர் இந்த மாதிரி தான் இருக்கும். அதோட அதிகமாக தான் தூரம் வருது. சூப்பர் நேப்பியர் கோ ஃபோரோடையும் அதிகமாக தான் அந்த தூர்கள் வருது உங்களுக்கு. ஓகே, கண் கூட நீங்கள் பார்த்துட்டீங்க. இது வந்து இது தேர்ட் கட்டிங்கு. ஃபஸ்ட்டு கட்டிங் நம்ம வந்து எடுத்தோடனே ஃபஸ்ட் டைமே வந்து உங்களுக்கு வந்து பத்து தூர் மேலே வரும். ஓகேங்களா? அடுத்தடுத்த கட்டிங் தான் உங்களுக்கு நிறைய தூர் வரும் உங்களுக்கு. இப்போ இந்த சூப்பர் மொபாசா பாருங்கள். இது வந்து நீங்கள் இது வந்து அறுத்து வந்து ஒரு பத்து நாள் தான் ஆகுது. அடுத்த பத்து நாள் அந்த ஸ்டேஜ். ஓகேங்களா? நார்மலாக குட்டை நேப்பியர் சூப்பர் நேப்பியர்லாம் பார்த்தீங்கன்னா அறுத்து பத்து நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தான் இருக்கும். இவ்வளோ சும்மா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தான் வளர்ந்துருக்கும். இது நீங்கள் அறுத்து அறுத்த அடுத்த நாளே குருத்து வந்துடும் உங்களுக்கு. அறுத்தா நீங்கள் அறுத்தது காமிக்கல, நீங்கள் அறுத்த அடுத்த நாளே இந்த மாதிரி வந்து குருத்து வந்துடும். இந்த பாருங்க சார், அது இல்லை பார்த்தீங்களா? இது நேற்று அறுத்தது. ஆ இது நேற்று அறுத்தது. அறுத்து பாருங்க குருத்து வந்துருச்சு பார்த்தீங்களா? தெரியுதா? அது இந்த இடத்துல அறுத்துருக்கும், குருத்து வந்துருச்சு பாருங்க.
ம், தெரியுது தெரியுது.
அடுத்த அடுத்த நாளே இந்த மாதிரி குருத்து வந்துடும், ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்த அடுத்த நாளே முளைக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. முளைக்க ஆரம்பிச்சு பத்து நாளே இப்படி வந்துடும்.
ஓகேங்களா? ஆனால் வளர்ச்சி வந்துடும் உங்களுக்கு.
பத்து நாளே நல்லா வளர்ச்சியில்.
ஆனால் கு குட்டை நேப்பியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜ் வரதுக்கே ஒரு கிட்டத்தட்ட இருபது முப்பது இருபது நாளுக்கு மேலே ஆயிரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாளே பாருங்கள் எப்படி இருக்குது அருமையாக தட்டு. இப்போ இந்த ஸ்டேஜை நீங்கள் அறுத்து போடலாம். நார்மலாக நீங்கள் குட்டை நேப்பியரோ நேப்பியர் வெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டேஸ்க்கு மேலே தான் அறுக்க ஆரம்பிக்கணும். சோள பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாள் இருக்குது, இத்தனை நாளுக்கு அப்புறம் தான் அறுக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா அதில் டாக்ஸி இருக்குன்னு சொல்லுவாங்க சோள பேரில். அதனால் அப்படி கிடையாது. நீங்கள் உள்ள ஸ்டேஜில் நீங்கள் அறுத்து போடலாம். என்கிட்ட முயல் இருக்குது, கோழி இருக்குது, கோழி போனால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் கோழிக்கோ முயலுக்கோ ஆ அப்படியே நீங்கள் அறுத்து நீங்கள் கட்டு பண்ணால் அழகாக முயல் சாப்பிடும். முயலுக்கு வந்து பெஸ்ட்டு தீவனம், கோழிக்கும் பெஸ்ட்டு தீவனம். ஓகேங்களா? ஸோ ஒரு பண்ணையாளுக்கு வந்து கோழி ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடும். கோழிக்கு நீங்கள் வந்து மற்ற பிள்ளை நீங்கள் இப்போ இப்போ இந்த குட்டை நேப்பெல்லாம் கோழிக்கெலாம் போட்டுட்டு இருந்தோம். குட்டை நேப்பியர் வளர்றதுக்கு நாளாகுது. ஓகேங்களா? பட் அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், இதை நீங்கள் அறுத்து நீங்கள் ஈஸியாக ஃபாஸ்ட்டாக வந்தது கோழிக்கு நீங்கள் வெட்டி போட்டுக்கலாம். முயலுக்கு அருமையான தீவனம், அப்படியே அறுத்தது நீங்கள் முயலுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? நாங்களும் குட்டை நேப்பெல்லாம் வச்சுருந்தோம். இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தப்போ உங்களுக்கு இது ரொம்ப ஃபாஸ்ட்டு க்ரோத். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கண்கூடாவே நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து பத்து பத்து நாள்லேயே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து குரோத் வந்துடும். உங்களுக்கு போட்டு இருபத்தஞ்சி நாள்ல நீங்கள் அறுத்து அறுத்து போடலாம். நீங்கள் நல்லா இந்த பாருங்க வீடு எடுங்க இந்த மாதிரி. இப்போ இது எத்தனை அடி இருக்குது? ஒன்று ரெண்டு அடி, ரெண்டு அடி. பத்து பாஞ்சு நாள்லேயே உங்களுக்கு வந்து ரெண்டு அடி தீவனம் ரெடி. இது எந்த தீவனத்துமே வராது உங்களுக்கு. எந்த தீவனத்துமே உங்களுக்கு வந்து இரு பத்து ரெண்டு வாரத்தில் எந்த தீவனமும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது ரெண்டு வாரத்துலேயே உங்களுக்கு வந்து ஹைட்டு வந்துடும் உங்களுக்கு. ஃபஸ்ட் டைம் மட்டும் உங்களுக்கு இந்த எழுபது எண்பது நாள் ஆகும். செகண்ட் டைம் வந்து பிரச்சனை இல்லை, உங்களுக்கு அடிச்சிக்க முடியாது. ஃபாஸ்ட் க்ரோத் சூப்பர் மொபா சாப்பிட்னா ஃபாஸ்ட்டு க்ரோத்து, அறுத்து தூக்கிட்டு போகிறது ரொம்ப ஈஸி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தோகை தான், தண்டே இருக்காது. எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து தோகை தான், வேஸ்ட் ஆகாமல் சாப்பிட்ரும்.